140 கோடி இந்தியர்களுக்கு பெருமையையும் வெற்றியையும் தேடித்தந்தவர் குகேஷ் என ஆளுநர் RN Ravi பாராட்டு தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் உலக செஸ் சாம்பியன் போட்டி நடைபெற்றது. இதில் சீன வீரர் டிங் லிரனை வீழ்த்தி இந்திய செஸ் வீரர் குகேஷ் அபாரமாக வெற்றி பெற்றார். இளம் வயதிலேயே உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷுக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா நடைபெற்ற நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் தனது பெற்றோருடன் கலந்து கொண்டார். அப்பொழுது ஆளுநர் RN Ravi குகேஷுக்கு பொன்னாடை போர்த்தி பாராட்டு தெரிவித்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், 140 கோடி இந்தியர்களுக்கு பெருமையையும் வெற்றியும் தேடித்தந்தவர் குகேஷ் என பெருமிதம் தெரிவித்தார். மேலும் குகேஷின் வெற்றியால் நாடு பெருமை கொள்கிறது என்றும் இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக குகேஷ் உள்ளார் என்றும் கூறினார்.